ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒருத்தவங்க என்கிட்ட மெட்டீரியல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணுறாங்க. Soap, hair oil, face wash எல்லாமே வாங்கி அவங்க சேல் பண்ணுறாங்க, கடை வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து அவங்ககிட்ட ஒரு ஆர்டர் ஆர்டர் தான் பார்க்க போகிறோம் நம்ம. இது பார்த்திங்கன்னா மஞ்சிஸ்தா சோப்பு, சார்கோலு, ஆவாரம்பூ, குப்பைமேனி, கடலை மாவு சோப்பு, பச்சைப்பயிறு, பன்னீர் ரோஸு, பப்பாளி சோப்பு. இது பார்த்திங்கன்னா ரோஸ் வாட்டர் டோனர், வெட்டிவேர் டோனரும் ரோஸும். அப்புறம் ஷாம்பு. ஷாம்பு பண்ணிங்கன்னா சீக்கா ஷாம்பு தான். ஷாம்பு பேஸ் வச்சு தான் நம்ம பண்ணுறோம், சரிங்களா? இல்லைன்னா கெட்டு போயிடும். ஷாம்பு பேஸ் கலக்காமல் நம்ம எந்த ஷாம்பு பண்ண முடியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது சீக்காவோட கலர் தான், ஒரிஜினல் கலர் தான். இதில் எந்த விதமான கலரும் எதுவுமே ஆட் பண்ணல. இது சீவக்காயோட தான். சீவக்காய், பூந்திக்கொட்டை, செம்பருத்தி, கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரி இதுலேயும் ஒரு பத்து பதினஞ்சு ஹெர்பல் போட்டு தான் நம்ம அந்த ஷாம்பு பண்ணுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில். ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா இருபத்தேழு வகையான மூலிகை போட்டு தான் நம்ம ஹேர் ஆயில் பண்ணுறோம். நல்லா பேக் பண்ணியாச்சு இப்போது பார்சல் போகிறதுனால. இது hair oil hundred M L bottle இருக்குது. ஹேர் ஆயில் வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல்லும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் வாஷ். ஃபேஸ் வாஷ் பார்த்திங்கன்னா இது மஞ்சிஸ்தா ஃபேஸ் வாஷு. ஃபேஸ் வாஷில் ஒரு நாலு ஐட்டம் பண்ணியிருக்கோம் இப்போது. இது நீங்கள் இதெல்லாம் ஆர்டர் கொடுத்தா மட்டும்தான் பண்ணுவோம், இல்லைன்னா நார்மல் டேட்டில் பண்ணி வைக்க மாட்டோம். ஏன்னா ஃபுல்லாக ஹெர்பல்ங்கிறதுனால நமக்கு இது ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. ஒரு ஆறு மாதம் தான் வச்சுருக்க முடியும். அதுக்கப்புறம் வச்சுருந்தோம்னா இது கெட்டு போயிடும். அதுக்காக நம்ம ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் பண்ணுறோம். குப்பைமேனியில் ஃபேஸ் வாஷு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஜெல்லு எடுப்பேன். ஜெல்லில் பார்த்திங்கன்னா மஞ்சிஸ்தா ஜெல்லு நம்மக்கிட்ட வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் பார்த்திங்கன்னா மஞ்சிஸ்தா க்ரீமு, மஞ்சிஸ்தா ஜெல்லு, மஞ்சிஸ்தா சோப்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். எப்போவுமே நல்லா போயிட்டே இருக்கும். இந்த ரெண்டு அது இது வந்து குங்குமப்பூ ஜெல்லு பார்த்தீங்களா? நல்லா பூ நிறைய போட்டு பண்ணியிருக்கு. அடுத்தது இது வந்து ஒயினு. இது ஒயின் ஜெல்லு. இதில் எதுலேயுமே கலர் கலக்கல, எல்லாமே அதோட ஓன் கலர் தான். நம்ம எதுவுமே கலர் கலக்கிறது கிடையாது. இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது எல்லாமே ஒரிஜினல் கலர் தான். அதே போல் க்ரீம் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து மஞ்சிஸ்தா க்ரீம். இது வந்து முல்தானி மெட்டியில் க்ரீம்.
அப்புறம் ரெட் ஒயினில் இருக்குது, குங்குமப்பூவில் இருக்குது. இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் வேணுன்னா ஃபுல்லாக ஹெர்பல் தான் இது. உங்களுக்கும் வேணுன்னா கண்டிப்பாக ஒரு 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 பத்து நாளைக்கு முன்னாடியாவது ஆர்டர் கொடுத்தா தான் ஜெல்லு க்ரீமெல்லாம் பண்ண முடியும். அப்புறம் சோப்பெல்லாம் வேணுன்னா கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு வேணும். அப்படி இருந்தால் தான் கையில் ஸ்டாக் இருந்ததுன்னா கொடுத்துருவோம். இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு ஆர்டர் வேணும். சரிங்களா? இப்போது ஒரு ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு வருஷமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி இப்போ இந்த லெவலுக்கு வந்திருக்கேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா நீங்கள் தான். மெயினாக சென்னையில் இருக்கிற தனா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. உனக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் நான். என்னை என்னை இந்த லெவலுக்கு எனக்கு என்னை என்கரேஜ் பண்ணி என்னை வளர்த்தி விட்டதே அவள் தான். அதனால் அவங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்கிறேன். இதே மாதிரி.